பிரிட்டனில் நடந்த பொதுத் தேர்தலில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமாகுமரன் என்ற தமிழ் பெண் வெற்றி பெற்று எம் பி ஆகியுள்ளார். இவர் அந்நாட்டின் ஸ்டான்ஃபோர்ட் அண்ட் பவ் தொகுதியில் தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்டு பத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து ஓட்டு பெற்று வெற்றி பெற்றார். இதன் மூலம் பிரிட்டன் பார்லிமெண்டிற்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் தமிழ் பெண் என்ற பெருமையை உமாகுமரன் பெற்றுள்ளார். அவருக்கு லண்டன் தமிழ்ச் சமூக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இலங்கையில் வசித்த இவரது பெற்றோர் போரின் போது லண்டனுக்கு இடம்பெயர்ந்தனர். லண்டனில் பிறந்த உமாகுமரன் அரசியல் இளநிலை பட்டம் பெற்றார். இரண்டாயிரத்து இருபதில் கெய்ர் ஸ்டார்மரின் பார்லிமெண்ட் விவகாரங்களுக்கான துணை இயக்குநராக பணியாற்றினார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜோ அட்சன் ஏழாயிரத்து ஐநூற்று பதினோரு ஓட்டுகள் மட்டுமே பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.